வணக்கம். Tamilnadu rain weather news Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தற்போது வங்கக்கடலில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு அந்தமான் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள் தமிழக கடலோர மாவட்டங்கள் நல்ல மழை பெய்யும். இருபத்தி நாலாம் தேதி மாலை முதல் தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை படிப்படியாக அதிகரிக்கும். ஸோ இப்போது நம்ம வானிலை அமைப்பை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தென்கிழக்கு வங்கக்கடலில் வந்து, அதாவது நாளைக்கு வந்து ஒரு தாழ்வு நிலை உருவாகுது, புதிய தாழ்வு நிலை. இந்த தாழ்வு நிலையானது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதிகபட்சம் மாறும். இது புயலாக மாறுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம உறுதியாக சொல்லிடுவோம். ஏன் அப்படின்னா ஏன் அப்படின்னா இது புயல், ஏன்னா இது வந்து நமக்கு காற்றழுத்த தாழ்வு, இது இதோட மூவ்மெண்ட் வந்து ஸ்பீடாக இருக்குது. அதாவது இருபத்தி நாலாம் தேதி, இந்த இருபத்தி நான்காம் தேதியே இலங்கை கிட்ட வருது. அப்படி வரும் விதத்தில் கரையை ஒட்டி வரும் விதத்தில் புயலாக மாறாது. பொதுவாகவே ஒரு இலங்கை கரைக்கிட்ட வந்துச்சுன்னா அதுக்கு தேவையான கடலோட தேவையான அது ஒரு சக்தி இருக்காது, தேவையான மேற்கூட்டங்கள் இருக்காது. கரையை நோக்கி வரும்போது அது கடலில் இருந்தால் தான் வலுவாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் ஸ்பீடாக மூவ்மெண்ட் ஆகிற பட்சத்தில் ஸ்பீடாக மூவ்மெண்ட் ஆகிறதுனால இருபத்தி நான்காம் தேதியே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை டு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கை அருகே வரும் என்பதால் தமிழக கடலோர மாவட்டங்களில் இருபத்தி நான்காம் தேதி மாலை முதலே மழை படிப்படியாக தொடங்கும். அடுத்து நான் சொல்கிறேன் இன்னொன்று என்னென்னா, எங்கே கரையை கிடக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இப்போது உள்ள கணிப்புப்படி இது ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் பாதை கணிப்பு. இது முற்றிலுமாக ஒரு பதினாறு கணினி சார்ந்த கணிப்புகள் அடிப்படையில் நான் சொல்கிறேன். தெற்கு டெல்டாவிலிருந்து தூத்துக்குடி எடப்பட்ட பகுதி வச்சுக்கோங்க. தெற்கு டெல்டாவிலிருந்து தூத்துக்குடி எடப்பட்ட பகுதி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு கடலோர பகுதி, தெற்கு டெல்டா, இந்த பாதைங்கிறது எண்பது சதவீதம். சப்போஸ் சம்திங் சேஞ்சஸ் இருக்கும் பட்சத்தில், ஏன்னா நம்மளோட பகுதியில் ஒரு கடல் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால முப்பது டிகிரி செல்சியஸ் இருக்கிறதுனால அந்த சிஸ்டமானது ஒருவேளை தெற்கு இலங்கை மேலே வந்து மன்னார் வளைகுடா இறங்கி கன்னியாகுமரி ரூட்டை பிடிச்சி கன்னியாகுமரி வழியாக செல்லும் பொழுது என்னாங்க அப்படின்னா மழையின் அளவு ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கு அதிகரிக்க தொடங்கும் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில். இப்போ இருக்க சூழ்நிலையில் அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மட்டுமே அது வந்து கரையை கடக்கக்கூடும். இப்போ இருக்கிற சூழ்நிலை அது ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கு வாய்ப்பு மிக குறைவு தான், புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு குறைவு தான். அதை வந்து அந்த ரெண்டு நாளில் நம்ம கிட்ட நெருங்கும் போது அப்போ உள்ள கடல் வெப்பநிலைக்கு ஏற்ப புயலாக மாறுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஞாயிற்றுக்கிழமை உறுதிப்படுத்தி சொல்லிடலாம். இப்போ பாதையோட கணிப்பு பார்த்தீங்கன்னா தெற்கு டெல்டா நாகப்பட்டினம் முதல் தூத்துக்குடி விட்டு இடப்பட்ட பகுதி, அதாவது ராமநாதபுரத்துக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடப்பட்ட வடக்கு கடலோர பகுதி, அதாவது தொண்டி மையம் வந்து தொண்டின்னு வச்சுக்கோங்க. ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு கடலோர பகுதி தொண்டி, தெற்கு டெல்டா வேதாரண்யத்தம், இதுதான் அதோட மையம். இந்த பகுதிக்கு இடப்பட்ட பகுதியெல்லாம் கரையை கடக்க போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. ஒருவேளை வீக் ஆகும், ஒருவேளை வீக் ஆயிருச்சு, அது தாழ்வு மண்டலமாக ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது மன்னார் வளைகுடாக்கும் கன்னியாகுமரி வழியாக அது கிராஸ் ஆகி அரபிக்கடலில் போய் புயலாயிரும். பொதுவாக எனக்கு தெரியும் சிஸ்டம் வீக் ஆச்சு அப்படின்னா அது அரபிக்கடலில் போய் போகும். ஆனால் சிஸ்டம் வீக் ஆகிறது வாய்ப்பு இல்லை. அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு கா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். ஏன்னா எம்ஜிஓன்னு சொல்கிறோம்ல, அந்த எம் மே மேடியன் ஜூலியன் ஆஸ்கிலேஷன் சொல்லுவோம். அது வந்து நம்மளோட இந்திய பெருங்கடலில் வெஸ்ட்லேருந்து கிழக்கு கிழக்கு இந்திய பெருங்கடலில் வந்திருக்கனால ராசிபிவை வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மேகக்குவியல்கள் அதிகமாக இருக்கும், ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அதனால உங்களுக்கு அடுத்தடுத்து மேக உற்பத்தி உங்களுக்கு அந்த சைடு அதிகமாக இருக்கும். வ வங்கக்கடல், அதாவது பே ஆஃப் பெங்காலில் இந்த இடத்துல இந்த படத்தை பார்த்தா தெரியும். ஸோ இது ஒரு க கணினி சார்ந்த கணிப்பு தான். ஸோ இது பாருங்கள், நமக்கு இங்கே ஃபார்ம் ஆகி, அதாவது நமக்கு இந்தோனேசியா கிட்ட ஃபார்ம் ஆகி நமக்கு இருபத்தி மூணாந்தேதி பாருங்கள், நம்ம நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அந்த லோ லாட்டிடியூட்லேயே வருது. இங்கே வரைக்கும் வந்து ஸ்டாப் ஆகுது. அது மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலாந்தேதி வாக்கில் அது இன்னும் கொஞ்சம் நெருங்கி மேற்கு நோக்கி வந்து இலங்கையை நோக்கி வரும். இலங்கையை நோக்கி ஒட்டி வரும். ஒட்டி வந்துட்டு அது வந்து மறுபடியும் என்ன ஆகும்னா, இப்போ அதாவது இந்த ஐரோப்பிய மடல் ஒன்று சொல்கிறோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா அருகே வரும் அப்படிங்கிற ஒரு தாழ்வு ஒரு தாழ்வு நிலையாக மன்னார் வளைகுடா அருகே வரும் அப்படிங்கிறத காண்பிக்குது. ஆனால் மற்ற கன்னி சார்ந்த கணிப்புகள் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது இலங்கை மேலே இலங்கை அந்த கரையில் ஏறி நாகப்பட்டினம் வேதாரண்யத்துக்கும் தூத்துக்குடிக்கும் இடப்பட்ட பகுதி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு கடலோர பகுதியில், அதாவது இந்த சைடு இந்த கிராஸ் இந்த பேசனில் இந்த திருவாடனை, அதாவது இந்த பேசனில் இந்த கடலோர பகுதியில், அப்போ பார்த்துக்கோங்க ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு கடலோர பகுதியிலுக்கும், அதே போல் வேதாரண்யம் இருக்குது பாருங்கள் தெற்கு டெல்டா, இந்த வேதாரண்யத்தை ஒட்டி உள்ள அந்த தெற்கு டெல்டா இந்த இடப்பட்ட பகுதி தான் கரையை கடக்க போகுது. இது எண்பத்தஞ்சு சதவீதம் பாதை உறுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்க போகுது. இது எப்போ கரையை கடக்கும் சார் அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி இது மாலை அல்லது இருபத்தேழாம் தேதி அதிகாலையில் கரையை கடந்துடும். நிச்சயமாக நிச்சயமாக இருபத்தாறாம் தேதி இருபத்தஞ்சு கரையை கடந்துடும். ஸோ இது நம்ம சொல்லியாச்சு. அப்போ மழையின் அளவு எப்போ அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி இலங்கை கிட்ட வந்துச்சு, அது தெற்கிலங்கை கிட்ட வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம கடலோர மாவட்டம் மழை தொடங்கிடும். ஏன்னா இந்த பக்கம் இலங்கை கிட்ட அந்த சிஸ்டம் வந்துச்சுன்னா ஆன்டி கிளாக் வைஸில் பாருங்களேன். இப்போ பாருங்கள் இந்த சிஸ்டத்துக்கு இந்த சிஸ்டத்துக்கு மேல் பகுதியெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே மேக குவியல், அதான் கலரில் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாகவே மேக குவியல்கள் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், தெற்கிலங்கை கிட்ட வரும்போது என்னாகும், இது ஆன்டி கிளாக் வைஸில் பார்க்கும்போது இந்த மேக குவியல்களை தமிழக கடலோர பகுதிக்கு உள்ளே தள்ளும். அப்போ இந்த பக்கம் தெற்கு இலங்கை கிட்ட வரும்போது இந்த மேலே உள்ள மேக குவியல்கள் இருக்குல்ல, இது ஃபுல்லாக மேக குவியல்கள், இந்த மேலே அந்த கலரில் இருக்குல்ல, இது ஃபுல்லாக மேக குவியல்கள், இது எல்லாமே என்ன ஆகும், நம்ம கடலோர பகுதியில் டச் ஆகும். சென்ட்ரு பகுதி இங்கே வரும்போது நம்ம தமிழக கடலோர பகுதியில் டச் ஆகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மழையின் இருபத்தி நாலாம் தேதிக்கு மாலையிலேருந்தே மழையின் அளவு அதிகரிக்கும். ஸோ இதுதான் இப்போலேயே நம்ம பாதை கணிப்பு. தெற்கு டெல்டாலேருந்து தூத்துக்குடிக்கு இடப்பட்ட பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு கடலோர பகுதி, தெற்கு டெல்டா பகுதி, இந்த பகுதியெல்லாம் கிராஸ் ஆக போகுது. அவ்வளோதான். அதாவது தாழ்வு மண்டலமான இந்த பகுதியில் கிராஸ் ஆகும். ஒருவேளை தாழ்வு மண்டலமாக வெறும் சர்க்குலேஷனாகவே ஒரு காற்றில் தாழ்நிலையாக இருந்தால் கண்டிப்பாக கன்னியாகுமரி வழியாக கிராஸ் பண்ணும். கிராஸ் பண்ணி நம்ம அரேபியன் சீ போகும். அப்படி கன்னியாகுமரி வழியாக கிராஸ் பண்ணும்போது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழை பெய்யும் நிச்சயமாக. கனமழை டு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்க சூழ்நிலையில் மழை வாய்ப்பு அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தூத்துக்குடியிலேருந்து சென்னை வரைக்கும் இடப்பட்ட கடலோர பகுதியில் நல்ல மழை பெய்யும். கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும் சில இடங்களில். உள் மாவட்டங்கள் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். ஸோ இந்த தூத்துக்குடி இடப்பட்ட கீழ்ப்பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து ஒருவேளை மன்னார் வளைகுடா வந்து கன்னியாகுமரி வழியாக கிராஸ் ஆகணும். தாழ்வு நிலையாகவே கிராஸ் ஆகி அது அரபிக்கடல் போய் தீவிரமாக இருந்துச்சுன்னா கிழக்கு காற்று இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அப்போ வந்து அந்த சிஸ்டத்து மூலியமாக கிழக்கு காற்று மூலியமாக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆன்டி கிளாக் வைஸில் காற்றை உள் புஷ் பண்ணி தள்ளும்போது தென் தமிழகத்தில் அந்த உள்பகுதி நான் சொன்ன அந்த தென்காசி, கன்னியாகுமரி பகுதியில் நல்ல மழை இருக்கும். ஸோ இதுதான் இப்போதைய கணிப்பு. அது அதாவது ஃபர்தர் அப்டேட் எண்பத்தஞ்சு சதவீதம் நம்ம பாதை சொல்லிட்டோம். மேற்கொண்டு சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு ஞாயிற்றுக்கிழமை உறுதியாக சொல்லிடலாம், இந்த பாதையெல்லாம் கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத ஞாயிற்றுக்கிழமை மாலை அப்டேட்டில் உறுதியாக சொல்லிடுவோம். சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைய கணிப்பு. அடுத்து பாருங்கள், நான் பாதையை போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பாதை தான், இது ரெண்டு பாதை எக்ஸாக்டாக இந்த ரெண்டு பாதை தான். ஒன்று இந்த கீழே உள்ள பாதை தெற்கு இலங்கை, இன்னொன்று நமக்கு அந்த டெல்டா ஒட்டி உள்ள பகுதி ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கடலோர பகுதி. சரிங்களா? ஸோ சேட்டலைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்கிறது ஃபுல்லாகவே பா ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ அதை சேட்டலைட் பிக்சரில் நான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பாதை தான், அதை நாங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்குவோம். சரிங்களா? ஸோ கடலோட வெப்பநிலை நமக்கு சாதகமாக இருக்குது. முப்பது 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 இருக்கிறதுனால நமக்கு நல்லா சாதகமான வெப்பநிலை இருக்கிறதுனால நிச்சயமாக அது தெற்கு இலங்கை கிட்ட வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தெற்கு இலங்கை வரைக்குமே அது நெருங்கி வரும். முப்பது டிகிரி செல்சியஸ் இருக்குது. இலங்கை மேலே ஏறும். அது கன்னியாகுமரியில் இறங்குமா? அதாவது கன்னியாகுமரி இறங்குனா அது இறங்கி தீவிரம் அடைஞ்சுன்னா அரபிக்கடல் போயிடும், பிரச்சனை இல்லை. இல்லை கன்னியாகுமரியில் இறங்காமல் அது மன்னார்லேயே வ வளைகுடா நின்று அது இலங்கை கரை மேலே ஏறி அது வந்து ராமநாதபுரம் மாவட்ட வடக்கடலோர பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எண்பத்தஞ்சு சதவீதம் பாதை இதுதான், நான் தான் சொல்லிட்டேன். சரிங்களா? தெற்கு இலங்கை தெற்கு டெல்டாலேருந்து ராமநாதபுரம் மாவட்ட வடக்கடலோர பகுதி தூத்துக்குடிக்கும் தெற்கு டெல்டாக்கு இடப்பட்ட பகுதி. ஓகேவா? ஸோ அந்த இது வந்து என்சபிள் ட்ராக் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பாருங்கள், இந்த எல்லோ கலரில் உள்ளது, அந்த இந்த ஒவ்வொரு அந்த பிளாக் இதெல்லாமே அந்த ஒவ்வொரு ட்ராக்கு இந்த புயலோட அந்த அந்த பாதை கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பாருங்கள், தெற்கு டெல்டா ராமநாதபுரம் மாவட்டம் அந்த இதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடப்பட்ட பகுதியில் கரையை கடக்கும் நிச்சயமாக, இதுதான் நமக்கு உறுதி. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஐரோப்பிய மண்டல கணிப்பு. இது பாருங்கள், சென்ட்ரல் பேசஸ் இருக்குல்ல, ஒவ்வொரு டைமென்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நடுப்பகுதி பாருங்களேன், இதுதான் அந்த அந்த நடுப்பகுதி தான் அந்த அந்த தாழ்வு மண்டலத்தோட மையப்பகுதி, நடுப்பகுதி. இந்த நடுப்பகுதி தான், இந்த நடுப்பகுதி எதை நோக்கி நகருதோ அந்த நகர இடத்துல வடக்கு பகுதியெலாம் நல்ல மழை பெய்யும். ஸோ பாருங்கள், இதை பொறுத்தளவு பாருங்கள், தாழ்வு மண்டலமாக ஸ்ரீலங்கா மேலே ஏறி நிற்கிது. இது அடுத்த கட்ட, இது வந்து அடுத்த இது பதிவை நான் அடுத்த என்னங்கிறத எதை நோக்கி போங்கிறத நான் சொல்கிறேன். இப்போதைக்கு ஸ்ரீலங்கா மேலே ஏறி நிற்கிது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு டெல்டாக்கும் அப்படியே நம்ம தூத்துக்குடிக்கும் இடப்பட்ட ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு கடலோர பகுதி தெற்கு டெல்டா பகுதியில் இந்த மையப்பகுதி உள்ளே போய் கிராஸ் ஆகும், கிராஸ் ஆகி கரையை கிடக்கும். ஸோ ஸ்ரீலங்கா வரைக்கும் வரும், ஸ்ரீலங்காவுக்கு மேலே ஏறி நிற்கிது. அது நமக்கு அந்த தாழ்வு மண்டலம் அது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதான் எண்பத்தஞ்சு சதவீதம் பாதையை சொல்லியாச்சு. ஸோ மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், இருபத்தி நாலாந்தேதி மாலையிலேருந்து தெற்கு இலங்கை வந்தாலே மழை கொடுத்துரும். கடலோர பகுதி ஃபுல்லாக மழை ஸ்டார்ட் ஆயிரும்.
உள் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு தெற்கு டெல்டா வழியாவோ இல்லை ராமநாதபுரம் மாவட்ட கடலோர வழியாவோ கரையை கடந்துச்சுன்னா வடக்கு பகுதியும் ராமநாதபுரம் மாவட்டம், வடக்கு வடபகுதி ராமநாதபுரம் எல்லா பகுதியும் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தூத்துக்குடி அப்படி கரையை கடந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உள்பகுதி இன்னும் கொஞ்சம் உள்பகுதியெல்லாம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அது கரையை கிடக்கிற இடத்துல வடக்கு பகுதி தான் நல்ல மழை இருக்கும். அது எப்பவுமே அப்படி தான். முதல்ல கன்னியாகுமரி அருகோ மன்னார் வளைகுடா அருகே நின்று ஸ்டாப் ஆகி த்ரீ டேஸ் நின்றுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு தெரியும்ல, ஏன்னா ஃபுல்லாக புஷ் பண்ணி விடும் ஈஸ்டர்லிஸை ஃபுல்லாக. அப்படி ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு பார்த்தா தெற்கு டெல்டா டு தூத்துக்குடி இடப்பட்ட பகுதி. சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வாழ்க்கையை சந்திப்போம்.